சான்றுகள் இருக்கின்றன. செஞ்சு பாடுறாங்க. டேய், ஆணு பெண்ணு தாவரத்தில் இருக்கிறாங்க. 1400 வருஷத்துக்கு முன்னாடி தாவரத்தில் என்ன இருக்கு? ஆணு பெண்ணு இருக்குதுங்கிறான் அல்லாஹ். அதே மாதிரி சொல்றான், இது எங்க இருக்குது? சூரத்து ராது 3வது வசனத்துல இதை பார்க்கலாம். 20வது சூரா தாஹா சூரா 53வது வசனத்துல அஹ்ரஜ்னா பிஹி அஸ்வாஜம் மின் நபாத்தின் சத்தா, பலதரப்பட்ட தாவரங்களில் இருந்து ஜோடிகளை நாம் வந்து இணைஞ்சிருக்கிறோம். அஸ்வாஜன் ஜோடிகளை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறோம். அங்கேயும் ஜோடி இருக்கிறாங்களாம். ஜோடினால ஆண் பெண்ணு தான் அர்த்தம். ஜோடி இருக்குன்னு எல்லாம் சொல்லி காட்டுறோம். அதே மாதிரி சூரத்து ஷுஆரா கவிஞர்கள் என்ற சூறாவுல 7வது வசனத்துல சொல்லி காட்டுறான். அவலம் யரவு இலல் அர்லி, பூமியிலே அவர்கள் காணவில்லையா? கம் அம்பத்னா பிஹா மின் குல்லி ஸௌஜின் கரீம், மரியாதைக்குரிய எத்தனையோ ஜோடிகளை முளைக்க செய்திருக்கிறோம், ஜோடி ஜோடியாக முளைக்க செய்திருக்கிறோம். மௌத்தா போன ஆளுக்கு ஓதுற யாசின் இல்ல. அல்லாஹ் சொல்றான், சுப்ஹான் அல்லதி ஹலக்கல் அஸ்வாஜ குல்லஹா மிம்மா துன்பித்துல் அர்த் வ மின் அன்ஃபுஸிஹிம் வ மிம்மா லா யஅலமூன். சுப்ஹான் அல்லதி, அவன் தூய்மையானவன், அல்லதி ஹலக்கல் அஸ்வாஜ குல்லஹா, எல்லாத்தையும் ஜோடி ஜோடியாக படைத்தான். எதுல எல்லாம் ஜோடியாக படைத்தான் தெரியுமா? மிம்மா தும்பித்துல் அர்லு, பூமி முளைக்க செய்யுமே அதுலயும் ஜோடியை படைத்தான். வ மின் அன்ஃபுஸிஹிம், மனிதர்களாகிய அவர்களிலும் ஜோடியை படைத்தான். வ மிம்மா லா யஅலமூன், இப்ப அறியாமல் இருக்கிறார்களே அதுலயும் ஜோடியை படைத்தான். எந்த ஜோடி வரைக்கும் அல்லாஹ் சொல்றான்னு கேட்டா, இன்னைக்கு எலக்ட்ரான் நியூட்ரான்ங்கிறான அந்த ஜோடியும் சொல்றான். எல்லாம் பாசிட்டிவ் நெகட்டிவ். அல்லாஹ் என்ன சொல்றான்? தாவர ஜோடி மட்டும் சொல்லல, தாவரத்தையும் ஜோடி ஆக்கணும், உன்னையும் ஜோடி ஆக்கணும். உனக்கெல்லாம் தெரியாம இருக்கிறியே, அந்த காலத்து மக்களை பார்த்து சொல்றான், உனக்கெல்லாம் தெரியலையே, அதுலயும் ஜோடி இருக்குடா, அதை கண்டுபிடி. ஜோடியை கண்டுபிடிச்சு லைட் எரியுது. பாசிட்டிவ் மட்டும் எரியுமா? பாசிட்டிவ் நெகட்டிவ் சேரணும் ஜோடி. எலக்ட்ரான் என்ன செய்யணும்? அங்கேயும் வந்து நியூட்ரான் சேரணும், அப்பதான் அணுகுண்டு வெடிக்கும். எல்லாத்துலயுமே எல்லாம் ஜோடி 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 ஜோடியாக படைத்திருக்கிறோம் என்று ரப்புல் ஆலமீன் சூரத்து தாரியாத்து 49ல சொல்றான். காஃப்ல 7வது வசனத்துல சொல்லி காட்டுறான். அதே மாதிரி வந்து யாசின்ல 36ல சொல்றான். சூரத்து லுக்மான் 10வது வசனத்துல சொல்றான். சூரா 7ல சொல்றான். 20:53ல சொல்றான். சூரத்து ராது. இத்தனை வசனங்கள்ல தாவரங்கள்ல ஜோடி. என்ன அற்புதம்! இது அல்லாஹ்வுடைய மார்க்கம் தான் என்பதற்கு அற்புதமான சான்றுகள். இன்னும் சொல்ல போனா விண்வெளிக்கு போயிட்டான் மனுஷன். மேல போறதுதான் கஷ்டமானதுங்க. மேல போறது கஷ்டம், கீழே தோண்டிட்டு ஒரு கிணத்துக்குள்ள போறது லேஸ் தானே. எதுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? மேல எவ்வளவு வேணாலும் போகலாம்னு சொல்லிவிட்டு அடே கீழே போகலாடான்ட்டான். சுப்ஹானல்லாஹ், எப்படி ஆச்சரியம் பாருங்க. அல்லாஹ் வந்து விண்வெளி பயணத்தை சொல்றான்ல, என்ன சொல்றான்? அடே வானத்தினுடைய எல்லா கோணத்துக்கும் போ, பூமிக்கு போ, எங்க வேணாலும் போ, போக முடியும் என்று சொல்லிவிட்டு பூமிக்குள்ள தோண்டிக்கிட்டு போறது இருக்குல்ல, அது எவ்வளவுக்கு போகலாம் அதை சொல்லணும்ல. நீ பாட்டுக்கு இங்க நோண்டிக்கிட்டு அமெரிக்காவுக்கு போன்னு சொல்லல. போன அமெரிக்கா போயிடலாம்லங்க. தொண்டில நேர ஓட்ட போட்டா எங்க போய் நிக்கும்? அமெரிக்காவில போய் நிக்கும். நேர் கீழே தானே இருக்கு. அமெரிக்காவுல நமக்கு இந்தியாவுக்கு நேர் கீழே இருக்கு தொண்டி. அமெரிக்காவுல நேரம் வந்துடலாம். இங்கே நேர ஓட்ட போட்டா எங்க போயிடலாம்? அமெரிக்காவுக்கு போயிடலாம். கிட்டத்தட்ட ஒரு 1/3 மிச்சமாகும் பயண தூரம். இப்படி போறதை விட ஒரு லிப்ட் மாதிரி இறக்கி சர்ன்னு விட்டுலாம்ல, நேர ஒரு ரோட்டையை போட்டுக்கிட்டு உள்ள உட்காந்து என்ன செய்யணும், சர்ன்னு இறங்கணுமா நினைஞ்சிருக்கேன். இப்படி போனா 12,000 கிலோமீட்டர் வரும், இப்படி போனா 8,000 ஓடி போயிடலாம். குறுக்களை 1/3 தானங்க, 24,000 மைல் சுற்றுலா ஒண்ணு சொன்னா குறுக்களை 1/3 தான் இருக்கும், 3ல 1 8,000 ஓடி போயிடலாம், மிச்சமாகும். செஞ்சானா அல்லாஹ் சொல்றான், அடே மேல எங்க வேண்டாலும் நீ போவ, கீழே உனக்கு போக இயலாது. எவ்வளவுக்கு போக முடியும்? மிக உயரமான ஒரு மலை இருக்கு பாரு, அந்த மலை உயரத்துக்கு தான் கீழே போகணும். ஒரு மலையுடைய உயரம் இருக்கு பாரு, அதை தாண்டி உன்னால் பூமிக்கு கீழே போக இயலாதுன்னு 1400 வருஷம் சொல்றான். என்ன சொல்றான்? நீ மேலே எங்க வேணாலும் போ, சந்திரனுக்கு போய் ஒண்ணு கடிச்சிட்டு வா, கவலை இல்லை. எங்க போக இயலாது? கீழே போக இயலாது. எவ்வளவுக்கு போவ? ஒரு 3 கிலோமீட்டர் தான் மனிதன் அதிகமா போயிருக்கிறான். பூமிக்கு கீழே 3000 அடி தான் போயிருக்கிறான். தோண்டிக்கிட்டு சுரங்கம் என்ற பெயரில் ஒரு 3000 அடி தான் போயிருக்கிறான். 4000 அடிக்கு மேல எல்லாம் மலைகள் இருக்கிறது. உனக்கு ஒரு 5000 6000 அடி எல்லாம் உன்னால கீழே போகல. அல்லாஹ் சேலஞ்சு பண்றான். லன் தஹ்ரிகல் அர்ல வலன் தப்லுகல் ஜிபால தூலா, நீ பூமியை பிளந்து மலையின் உயரத்திற்கு சென்று விட முடியாது. பூமியை பிளந்துகிட்டு கிணத்துக்கு போவ. எத்தனை அடி? 56 அடி போவீங்க. நம்ம ஊர்ல அதை விட கம்மியா 25 அடி இருக்குமா? 25 30 அடியில கிணத்துக்கு போயிருவீங்க. இவ்வளவுதான் போவீங்க. சுரங்கம்னா 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் போவீங்க. போய் 6 கிலோமீட்டர் போட பார்ப்போம். போ 6000 அடி போ பார்ப்போம். ஏழாதுங்கிறான்ல, முடியாது முடியாதுன்னு ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டான். பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த அனலும் அந்த கொதிப்பும் எரிமலை பொங்குது பாருங்க, போய்கிட்டு மேலண்டா அப்படி வரும்போது தப்பிச்சு ஓடி போயிடலாம். பூமிக்குள்ள போனா என்ன ஆகுறதுங்கிற அதுக்கு கீழே இருக்கிற சமாச்சாரங்களை எல்லாம் பார்த்தா அவ்வளவுதான், ஆல் அவுட் போயிடும், போக முடியாது. பிரம்மாண்டமான ஏற்பாடுகள்லாம் பண்ணிக்கிட்டு, அதனாலதான் மனுஷன் இங்க போறதுக்கு என்னென்னமோ செவ்வாய்க்கு போறதுக்கு முயற்சி பண்றாங்களாம். இங்க என்னடா பண்ணிருக்கிற, நீ இருக்கிற பூமியை தோண்டிட்டு கீழே போவேன், அதெல்லாம் முடியாது. அது 3 கிலோமீட்டர் தான், 3000 அடி 4000 அடிக்கு மேல எடுக்காது, முடியவே முடியாது. கீழே உள்ளது அந்த மாதிரி வெப்பங்களும் பல அதிசயங்கள் திடீர்னு வெள்ளம் வரும், தண்ணி பெருக்கு உள்ள வரும், எரிமலை பிச்சுக்கிட்டு வரும். அதுல வந்து அடர்த்தி இன்னும் சொல்ல போனா மேல உள்ளதுக்கும் கீழே உள்ளதுக்கும் பல நாட்கணக்கில் வித்தியாசம் இருக்கிறது. இங்க உள்ள அந்த வெப்பம் கீழே ஒரு 3 கிலோமீட்டருக்கு போய் சேருவதற்கு 1.5 மாசம் ஆகும். இந்த வெப்பம் கீழே போய் சேர்றது எவ்வளவு ஆகும்? 1.5 மாசம் ஆகும். அவ்வளவு ஒரு சுலோவா தான் போகும். கடத்தி மேல சீக்கிரம் கடத்திட்டு போயிடும். இப்படி எல்லாம் காரணத்தை கண்டுபிடிச்சது டீப்பான டாபிக், அது நிறைய முடிக்க வேண்டியிருக்கு. அப்ப மலைக்கு கீழே போக இயலாதுன்னு சொல்றான், இது எப்படி சொல்ல முடியும்? 1400 வருஷத்துக்கு முந்தி எது போக முடியாது என்று அல்லாஹ் சொல்றானோ அதை இந்த 21ஆம் நூற்றாண்டுல உள்ள விஞ்ஞானி சொல்றான் முடியாது. எது அல்லாஹ் முடியாதுன்னு சொல்றானோ அதை இவனும் ஒத்துக்கிற அதிசய காட்சிகளை பார்க்கிறோம். இப்படியான அதிசயங்கள் திருமறை Quran நெடுகிலும் பறந்து கிடக்கிறத பார்க்கிறோம். கனவு காண்றீங்க, கனவு.
சுப்ஹானல்லாஹ். இந்த கனவு பத்தி அல்லாஹ் சொல்ற ஆச்சரியத்தை பாத்தீங்களா? கனவுண்டா என்ன? இன்னைக்கு ஆராய்ச்சி பண்றான். கனவு நேரத்தில் மனிதன் சில காட்சிகளை காண்கிறான், காட்சிகளை காண்கிறான் என்று இன்னைக்கு விஞ்ஞானி கண்டுபிடிச்சிடுறான். எப்படி டெஸ்ட் பண்றான்னு கேட்டா நல்லா கவனிங்க. ஒரு கண்ணே தெரியாத பிறவிலேயே, இடையில குருடு இல்ல, பிறவிலேயே குருடாக இருக்கிற ஒரு பெண்ணை சோதனைக்கு உட்படுத்துறாங்க. பல நாட்கள் அவளை வந்து எந்த யாரோடையும் பேச விடாம தனிமையில வச்சு கனவு காண்றாளா? டெய்லி கூப்பிட்டு கேட்கறது, கனவு கண்டியா? இல்ல காணல. நீ கனவு கண்டியா? காணல. இன்னைக்கு கனவு கண்டியா? கண்டேன் இப்படின்னு சொல்லுவா. கனவுல என்ன கண்ட அப்படின்னு கேட்டா, அந்த பொம்பளை கண்ணு இல்லாத பொம்பளை, நல்லா கவனிக்கணும், கண்ணு இல்லாத பொம்பளை, இந்த பொம்பளை சொல்லுது, யானையை பார்த்தேன், ஒரு பெரிய மிருகத்தை பார்த்தேன், எப்படி இருந்துச்சு? இப்படி துடிச்சு அப்படி ஒண்ணு இருக்கு, நாலு கால் இருக்குது. பார்க்காத பொம்பளைங்க, பார்த்த யானையை பார்த்த ஒரு ஆள் எப்படி வர்ணிப்பாரோ அப்படி அந்த பொம்பளை வர்ணிக்குது. அந்த பொம்பளை எப்படி வர்ணிக்குதுன்னு கேட்டா, பிறவிலேயே குருடு, யார்கிட்டையும் கேட்டதே இல்ல. அப்படி டெஸ்ட் பண்றாங்க. ஒரு சிறுமியை தூக்கி வச்சு கண்ணு தெரியாத அவ பார்த்துட்டு பல கனவுகளை சொல்றா. எப்படி சொல்றான்னு கேட்டா, அதனுடைய தன்மைகள் அப்படியே கண்ணு உள்ளவன் பார்த்த மாதிரி சொல்றான். இத ஒருத்தன் ஆராய்ச்சி பண்றான், எப்படி இது அவளுக்கு கண்ணால பார்க்க இயலாது, கனவை கண்டுபிட்டு கரெக்டா வந்து அத யானையை கேட்டா யானையை சொல்றா, குதிரையை பார்த்தா குதிரைன்னு பேர் சொல்ல தெரியல, ஒரு பிராணியை பார்த்தா அது இப்படி இருந்துச்சு, அதனுடைய தன்மை கின்மை அப்படி எல்லாத்தையும் அக்குவேர் ஆணுவேரு பிரிச்சு பிரிச்சு அவ என்ன செய்யறா சொல்றான். அப்ப இதை ஆராய்ச்சி பண்ணி என்ன சொல்றான்னு கேட்டா, இது வந்து தூக்கத்துல மனிதனுடைய ஆன்மாக்களுக்கு என்று ஒரு பயணம் இருக்கிறது. தூங்கும் பொழுது ஆன்மாக்கள் சில காட்சிகளை காண்கின்றன. இறைவன் கைப்பற்றி கொண்டு, அதாவது பாதியத்தான் உங்கள்ட்ட எல்லாம் விட்டு வச்சுக்கிறான், இன்னொரு பாதிய அல்லாஹ் வந்து ரவுண்ட் அடிக்கிறான், ரவுண்ட் அடிக்கிறான். அந்த ரவுண்ட் அடிக்கும் பொழுது காணக்கூடிய காட்சிகள் தான் திருப்பி உங்களை எழுப்பி விடும்போது வந்துருது. அல்லாஹ் எந்த அளவுக்கு உங்களை உசுர வச்சிருக்கிறான்னு கேட்டா, ரத்தத்தை பம்ப் பண்ற வேலை, ரத்தம் பம்ப் பண்ணும்ல இதயம், அதை செயல்பட வச்சிருக்கிறான். அனிச்சையான செயல்கள். அனிச்சைனா என்னது? பிளான் பண்ணிட்டு செய்யறதுல. எறும்பு கடிக்குதுன்னு வைங்களேன், என்னமோ கடிக்கிற மாதிரி தெரியுது, எங்க கடிக்குது யோசிச்சுட்டா இருப்போம், கடிச்சா சட்டு அடிப்போம். இது அனிச்சைங்கிறது. அனிச்சைங்கன்னா கொசு கடிச்சா சட்டு அடிக்கிறது, எங்க இருக்குன்னு தெரியும். இந்த மாதிரி செயல்களை இயக்குவதற்கு பாருங்க, மேத்தோளுடைய உணர்வுகள், மேத்தோல் உணர்வுடைய கண்ட்ரோலையும் இதயத்துல ரத்தத்தை பம்ப் பண்ணக்கூடிய கண்ட்ரோலையும் வச்சுட்டு மிச்சத்தெல்லாம் தூக்கிட்டு போயிடறான்ல. தூங்குற மனுஷனுக்கு என்ன செய்யறான்? எல்லாம் எடுத்துட்டு போயிடறான். தோல்ல மட்டும்தான் அந்த கண்ட்ரோல் இருக்கு. அதுதான் வந்து சூடானு பிறண்டு படுப்பாரு. சூடானு தன்னால பிறண்டு படுப்பாருங்க தூங்குறாலேயே. அப்படி சூடாகி போயிரு, ஒரு அளவுக்கு மேல சூடா கிடக்க இயலாது, ஒரு பக்கமா இப்படி பிறண்டுக்கிறது அப்படி பிறண்டுக்கிறது எல்லாம் அதுக்கு தான். அப்ப எடுத்துட்டு போயிடறான். இதை பத்தி எல்லாம் Quran ல சொல்றான். அந்த இந்த விஞ்ஞானி இந்த வசனத்தை படிச்சு பார்த்துட்டு சுப்ஹானல்லாஹ், இது கடவுளின் வார்த்தை தான், எந்த சந்தேகமும் இல்லை. இதெல்லாம் பெரிய பெரிய ஆராய்ச்சிக்கு பிறகு கண்டுபிடிக்கக்கூடிய விஷயங்களை ரொம்ப சாதாரணமாக Quran சொல்லியிருப்பதை நான் பார்க்கிறேன். அல்லாஹ் என்ன சொன்னா தெரியுமா? அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா, ஆன்மாக்களை அல்லாஹ் வந்து மௌத்தாகும் பொழுதும் கைப்பற்றிக் கொள்கிறான். வல்லதி லம் தமுத் ஃபீ மனாமிஹா, மௌத்தாகாத ஆன்மாக்களை தூக்கத்திலே எடுத்துக் கொள்கிறான். அல்லாஹ் சொல்றான், மௌத்தாவுற ஆட்களையும் அல்லாஹ் கைவசம் எடுத்துக்கிறானா, தூங்குற ஆளையும் கையில எடுத்துக்கிறேன். கையில எடுக்கனாலும் தூங்குறான், கையில எடுத்துக்கிட்டு ரவுண்டு விடுறான் அல்லாஹ். ரவுண்டு விடும்போது கண்டதையும் பார்த்துட்டு வந்து முடிச்சிடுறது, அதான் கனவுங்கிறது. அப்ப அவன் என்ன பண்றான்? யும்சிக்குள்ளத்தி கலா அலைகள் மௌத், மௌத்து கன்ஃபார்ம் ஆன உயிரை மட்டும் புடிச்சு வச்சுக்கிறேன். ஓ யுர்சிலுல் உஹ்ரா, மத்ததை விட்டுறேன்.